அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
காமாக்கியா பயணம் எப்படி இருந்துச்சு?
நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படின்ற தேடல்ல யாராவது இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த காமாக்கியா போகணும். அங்க இருக்கக்கூடிய உருவம் என்ன அப்படின்னா ஒரு பெண்ணோட பிறப்புறுப்பு. அந்த யாகம் முன்னாலெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, அதுக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. நீ என்னைய சாதாரண ஒரு பெண்ணா நினைக்கிற, நான் யாரு தெரியுமான்னு அம்பாள் வெகுண்டு எழுதுறா. எழுந்து என்ன நடக்குது அப்படின்னா, இங்க வர்றா, அப்பா மதிக்கல, அந்த யாகத்தை அழிக்கணும். அழிக்கிறதுக்கு அவ என்ன பண்றான்னா, அந்த யாகத்தையெல்லாம் அவளை ஒண்ணுமே பண்ணாதான். அவ அக்னியை மூட்டி அதுலதான் விழுந்து அவ வந்து தன்னோட உடலை அழிச்சு அந்த யாகத்தை நீப்பாட்டுறா. உட சுவாமியோட மேல இருந்து இவ உடல் அழிஞ்சாதான் சுவாமி வந்து சாந்தம் ஆவாருன்னு சொல்லிட்டு சக்கரத்தை ஏவி உடலை கூறு போட்டுடுறாங்க. அந்த சிதறிடுது. அதுல யோனி பாகம் விழுந்த இடம்தான் அந்த காமாக்கியான்னு சொல்றோம். தெய்வ சக்தின்றது எவ்வளவு தத்ரூபமா இருக்கு அப்படின்றத அந்த இடத்துல உணர முடியுது. உள்ள போக போக எப்படி இருக்குன்னா, நம்ம தாயோட கர்ப்பப்பைக்குள்ள போனா எப்படி இருக்கும், பெரிய பெரிய எலியெல்லாம் உள்ள நிக்குது. ஆனா அந்த தண்ணி அவ்வளோ பியூரா இருக்கு. அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னா, திரும்ப நான் அங்கேயே நின்னுட்டு இருக்கிறேன், ஒருத்தர் காமாட்சி காமாட்சின்னு கத்துறாரு. இந்த அது இன்னுமே நெகிழ்ச்சியை கொடுத்தது. ஏன்னா இந்த காமாட்சி தான் எனக்கு வந்து எல்லாமே. நான் உணர்ந்ததை இந்த உலகத்துக்கு நான் சொல்லியே ஆகணும். அது சொல்லாம இருந்தா அது நான் பண்ற பாவம், தப்பு. இதுதான் வந்து என்னோட பிறப்பின் நோக்கம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல ரொம்ப தலையாய சக்தி பீடம்னு சொல்லலாம். இன்னும் பல மக்களினுடைய வாழ்க்கையவே மாற்றுகின்ற ஒரு பீடமாக இருக்கின்ற காமாக்கியா, தன்னுடைய காமாக்கியா பயணத்தையும் அந்த காமாக்கியாவில் தனக்கு கிடைத்த அனுபவத்தையும் பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்னைக்கு vilakku kadai rajalakshmi அக்கா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
நாங்களுமே உங்களுடைய பதிவுகள்ல பார்த்தோம், காமாக்கியா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களோட முகத்திலேயே வந்து அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி இருக்கு அப்படிங்கும் பொழுது, சரி நிச்சயம் இந்த விஷயத்தை பத்தி உங்க கூட பேசணும், அது நேயர்களுக்கும் பல பயனுள்ள விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த நேர்காணல். சொல்லுங்க, காமாக்கியா பயணம் எப்படி இருந்துச்சு?
அற்புதமான ப பயணம்னு சொல்லணும். எனக்கு என்னோட ஒன்றரை வருஷத்தோட ஏக்கம் அது. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய விஐபியை ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் அமாவாசைக்கு அமாவாசை எல்லா அமாவாசையும் நான் காமாக்கியா போவேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி என்ன இருக்கு அந்த அந்த கோவில்ல அப்படின்ற தேடல் எனக்குள்ள இருந்துட்டே இருந்தது. ஏதாவது ஒரு அமாவாசைக்கு நானும் வருவேன் அப்படின்னு அவங்கள்ட்டையும் சொல்லியிருந்தேன். அப்படின்னாலும் கூட அதுக்கான சந்தர்ப்பம் அமையவே இல்லை. அது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது தான் புரியுது, நீ என்னை பத்தி முழுமையா தெரிஞ்சிட்டு அந்த ஏக்கத்தோட நீ வரணும் என்னை பார்க்க அப்படின்னு அம்பாலே சொன்ன மாதிரி ம மயிலாடுதுறை ராகவன் ஐயா அவங்க வந்து ரெகுலராக வந்து இங்கே பேசிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பேசும்போது முதல் பீடம் அப்படின்னு சொன்னது வந்து காமாக்கியாவை தான் பேசினாங்க. இந்த காமாக்கியா அப்படிங்கிறது வந்து ஒரு நம்மளுடைய பிறவி நோக்கம் என்ன, நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படின்ற தேடல்ல யாராவது இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த காமாக்கியா போகணும். போயிட்டு வந்தா அந்த தேடலை நோக்கின பாதையை நமக்கு காட்டுது. உனக்கான பாதை இது, நீ இதை நோக்கி போ, நீ இந்த இதை செய்யறதுக்காக தான் அந்த பிறவி எடுத்த அப்படின்னு சொல்லக்கூடிய இடமா நான் அந்த காமாக்கியாவை உணர்றேன். காமாக்கியா அப்படின்றது வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து ரொம்ப வித்தியாசமான கோவில். நம்ம ஊர்ல வந்து உருவத்தோட நம்ம வழிபட்டுட்டு இருப்போம், உருவங்களோட வழிபட்டுட்டு இருப்போம். அதை பார்த்த உடனே அம்மா சிரிச்ச முகத்தோட இருக்காங்க, நல்லா வந்து அம்பாள் என்னை கண்ணை திறந்து பார்த்தா இப்படி எல்லாம் சொல்லுவோம். ஆனா அங்க எந்த உருவமும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய உருவம் என்ன அப்படின்னா ஒரு பெண்ணோட பிறப்புறுப்பு. அதை தான் நம்ம யோனின்னு சொல்றோம். அதை தான் வந்து அங்க சுவாமியா கும்பிடுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, அம்பாளுடைய அந்த உடலை சிவபெருமான் தூக்கி அந்த சுத்தம் போது அந்த கதை கேட்கும்போது இன்னும் நெகிழ்ச்சியா இருக்கும். நான் அதையுமே உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அதை கேட்டுட்டு இதை கேட்கும்போது இன்னுமே இதுவா இருக்கும். எல்லாருக்குமே தெரியும், தட்சன் யாகம் பண்ணா யாகத்துல சிவபெருமானை மதிக்காம அவரை கூப்பிடல, அவரை அழைப்பு இல்லை அப்படின்னப்போ எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். எல்லார் வீட்லயும் ம- மருமகனுக்கும் அந்த வீட்டுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பூசல் மாதிரி தான் இந்த இதுவுமே இருக்கும். ஆனா அம்பாள் அதை ஏத்துக்கவே மாட்டா. அம்பாளையும் கூப்பிடல, சிவபெருமானையும் கூப்பிடல, அவங்களுடைய அவங்களுக்கான அமீர்பாகமும் கொடுக்கல. அப்படிங்கும்போது அப்படி எப்படி யாகம் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் தட்டி கேட்க போறேன். இந்த தட்சன் எப்படி பார்வதி தேவி மகளா பிறந்தான்னா சாதாரணமா பிறக்கல, அவன் ஆயிரம் ஆயிரம் காலம் தவம் இருந்து அம்பாள் அவனுக்கு மகனா பிறக்கிறா. ஆனா இந்த மனுஷ மனம் வந்து எவ்வளவு மட்டமானது அப்படின்னா அதெல்லாம் மறந்து போகுது. எவ்வளவு கஷ்டப்பட்டு, அதாவது ஒரு பொருள் கிடைக்கிற வரைக்கும் தான் அதோட அருமை தெரியுமே தவிர கைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் அதுதானே, இப்படித்தான் நிறைய உறவுகளை கூட நம்ம உதாசீனப்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில அம்பாள் வந்து அவனுக்கு மகளா பிறந்த உடனே சிவபெருமானே நம்ம மருமகன், நம்மளை மிஞ்ச யாரும் இல்லைன்ற ஒரு கர்வம் இருக்கு. அந்த கர்வத்தோட அவன் வந்து கைலாயம் போறாரு. அப்ப நந்தியம்பெருமான் உள்ள அம்பாளுக்கு வந்து சிவபெருமான் உபதேசிச்சுட்டு இருக்காரு, அதனால இந்நேரம் நீங்க உள்ள போக முடியாதுன்னு தடுக்கிறாரு. ஏன் மகளை என் மருமகனை பாக்குறதுக்கு நீ யாரு தடுக்க அப்படின்னு கேட்டு அந்த உதறி தள்ளிட்டு தான் போறாரு. அந்த கோபத்தை அந்த கோபம் மட்டும்தான் இதுதான் ஆரம்ப புள்ளியா இருக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு. ஸோ நீங்க அதுக்கப்புறம் நடக்கிறது தான் இந்த யாகம். இந்த யாகத்துக்கு சிவா சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அழைப்பு இல்லை அப்படின்னாலும் அம்பாள் போய் நிக்கிறா சுவாமிகிட்ட. சுவாமிகிட்ட சொல்றா, எனக்கு இந்த ஒரு இந்த ஒரு சீன் வந்து நீங்க கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். கைலாயத்துல சுவாமியும் அம்பாளும் பேசிக்கிறாங்க. பேசும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அம்பாள் கேக் சொல்றா, அவனுக்கு மகளா பிறந்துட்டதுனால அவ என் அவர் வந்து தக்ஷன் வந்து என்னைய மகளா மட்டுமே பாக்குறான், உங்களுக்கு மனைவி ஆயிட்டதுனால நீங்க என்னைய மனைவியா மட்டும்தான் பாக்குறீங்க, உன்னால அதை தடுக்க முடியாதுன்னு சிவபெருமான் சொல்றாரு. அந்த யாகம் உன்னாலெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, அதுக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. நீ என்னைய சாதாரண ஒரு பெண்ணா நினைக்கிற, நான் யாரு தெரியுமான்னு அம்பாள் வெகுண்டு எழுதுறா. எழுந்து என்ன நடக்குது அப்படின்னா, அவளுக்குள்ள இருந்து பத்து உருவங்கள் வெளியில வருது. வந்து அது என்ன பண்ணுது அப்படின்னா சிவபெருமானையே லாக் பண்ணுது. எட்டு திக்குகளுக்கும் எட்டு பெண் தெய்வங்களா நிக்குது. வானுலகத்துக்கு ஒண்ணு, வான்வழியாவும் அவர் தப்பிக்க முடியாது, பூலோகம் வழியாவும் அவர் தப்பிக்க முடியாது. அப்படி எட்டு திக்கத்துக்கும் சிவபெருமானை அரெஸ்ட் பண்ணி வச்சிருச்சு. அப்பதான் சுவாமி வந்து கேக்குறாரு, நீங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்கும்போது, அதான் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் அந்த சக்தி இருக்கு.
நிச்சயமா.
நம்ம அம்மாவாவோ அக்காவாவோ தங்கச்சியாவோ பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அவளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை நம்ம வந்து அதை உணரலைன்றது அந்த நிலைமை அம்பாளுக்கே வந்து நின்னப்போ அம்பாள் வந்து அந்த தன்னோட மொத்த சக்தியும் வெளிப்படுத்திய இடமாகவும், அதுக்கப்புறம் தான் அவ இங்க வர்றா. இந்த தசமகா வித்தியைன்னு இப்ப சொன்ன இல்லையா, இதுவும் அந்த காமாக்கியால இருக்கு. காமாக்கியா போய் இந்த அம்பாளை மட்டும் பார்க்காம, இந்த தரிசனம் மட்டும் பார்க்காம, இந்த தசமகா வித்தியக்கு தனித்தனி கோவில், பத்து கோவில் அந்த காமாக்கியா திருக்கோவிலை சுத்தியே இருக்கு. அதையுமே நம்ம தரிசிக்க முடியும். அம்பாள் திரும்ப இங்க வரும்போது வந்து நின்னுட்டு அவங்களுக்குள்ள அந்த லவ் எப்போதுமே இந்து நம்மளுடைய இந்து கலாச்சாரம் என்ன சொல்லுதுன்னா வாழ்வியல் முறையை தான் சொல்லி கொடுக்குது. இந்த வாழ்வியல் முறை எப்படி இருக்கு அப்படின்னா, இங்க வர்றா, அப்பா மதிக்கல, அப்போ வந்து அவ அந்த யாகத்தை அழிக்கணும். அழிக்கிறதுக்கு அவ என்ன பண்றான்னா, அந்த யாகத்தையெல்லாம் அவளை ஒண்ணுமே பண்ணாதான். அவ தன்னுடைய அவ அக்னிய மூட்டி அதுலதான் விழுந்து அவ வந்து தன்னோட உடலை அழிச்சு அந்த யாகத்தை நிப்பாட்டுறா. அதுக்கப்புறம் யாகம் நிக்கல அப்பவும் கூட. அதுக்கப்புறம் சிவபெருமான்கிட்ட அங்க இருந்திருக்க அங்க இருக்கக்கூடிய அவ அவ கூட வந்த தோழிகள்கிட்ட சொல்லி அனுப்புறா, நான் உங்க பேச்சை கேட்காம வந்தேன், இன்னைக்கு இங்க அவமானப்பட்டு நிக்கிறேன். என்னைக்குமே அம்பாள் சொன்ன வார்த்தை, என்னைக்குமே உங்க பாதத்தை நான் என் மனசுல வச்சு அவரை நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டு கணவருக்கும் சேதி சொல்லிட்டு அவ அந்த யாகத்தியில குதிச்சு தன்னை அழிச்சிக்கிறா. இது தெரிஞ்சு சிவபெருமான் வர்றாரு. அதுக்கப்புறம் தான் பத்திரகாளி ருத்ரனை அனுப்பி அந்த யாகம் ஃபுல்லா அழிக்கிறாரு. அழிச்சு அவர் வந்து நிற்கும் போது கூட தெய்வம் தெய்வ நிலைய மாறாதுன்ற மாதிரி அப்பவும் யட்சனுடைய மனைவி கடைசியா, அவன் தட்சனுடைய மனைவி வந்து கடைசியா அவர்கிட்ட நான் என்ன பாவம் பண்ணேன், என்னைய ஏன் இப்படி அமங்கலி ஆக்குறீங்க அப்படின்னு கேட்டப்போ அவருக்கு திரும்ப ஆட்டுத்தலையை கொடுத்து உருவம் கொடுத்துட்டு தான் அவர் அதுக்கப்புறம் தான் சதியை பார்க்குறாரு. சதின்னு சொல்லக்கூடிய பார்வதி தேவியை பார்க்குறாரு. தோள்ல தூக்கி வச்சு அவரால் அந்த அந்த பிரிவை தாங்கிக்கவே முடியல. குதிக்கிறாரு, ஆடுறாரு, என்னென்னமோ பண்றாரு. அப்போ இதை தடுக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னுட்டு பெருமாள் வந்து அவருடைய சக்கரத்துல அவருடைய அந்த அம்பாலேயே அழிக்கக்கூடிய அந்த சக்கரம் யாரு பெருமாளுக்கு கொடுத்தானா அதுவும் பார்வதி தேவி கொடுத்தது தானா. தன்னை அழிக்கக்கூடிய சக்தி, அந்த சக்தியை அழிக்கக்கூடிய சக்தியான அந்த சக்கரத்தை கொடுத்தது கூட, அந்த சுதர்சன சக்கரத்தை கொடுத்தது கூட அம்பாள் தானா. அந்த சக்கரத்தை ஏவி அவள் அவ அவர் உடம்புல இருந்து இந்த உடல் உட சுவாமியோட மேல இருந்து இவ உடல் அழிஞ்சாதான் சுவாமி வந்து சாந்தம் ஆவாருன்னு சொல்லிட்டு சக்கரத்தை ஏவி உடலை கூறு போட்டுடுறாங்க. அந்த சிதறிடுது. அதுல யோனி பாகம் விழுந்த இடம்தான் அந்த காமாக்கியான்னு சொல்றோம்.
அந்த காமாக்கியா கோவில்ல கால் வச்ச அந்த நொடி உங்க மனசுல ஒரு மாற்றம் இருந்திருக்கும்ல?
கண்டிப்பா உள்ள போக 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 பக்கத்துல என் பொண்ணுங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசணும்னு சொல்லணும், என்னோட உணர்வை சொல்லணும்னு தோணுது. ஆனா வார்த்தைகள் வெளியே வரல. ஏன்னா நம்ம உள்ள போன உடனே நம்ம கூட ஏதோ ஒண்ணு கனெக்ட் ஆயிடுது. எப்படி இருந்தது அந்த ஊருக்குள்ள இருக்கும்போதுன்னா, இந்த இடம் துடிச்சுக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய ஆக்ஞா சக்கரம்னு சொல்லக்கூடிய இந்த இடம் துடிக்குது, வலி இருந்துகிட்டே இருக்கு. உள்ள போக போக எப்படி இருக்குன்னா, நம்ம தாயோட கர்ப்பப்பைக்குள்ள போனா எப்படி இருக்கும், அந்த கருவறையை நம்ம எல்லாம் பார்க்க முடியுமா நம்மளுடைய தாயோட கருவறையை? ஆனா போய் பார்க்கணும் அப்படின்னா அந்த காமாக்கியா போகலாம். போய் பார்க்கும்போது கண்ணீரா வருது. அந்த ஃபீல் வேற மாதிரி இருக்கு. இதுல என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, காமாக்கியாவும் காமாட்சியும் ஒண்ணு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. நம்ம காஞ்சி காமாட்சியும் காமாக்கியாவும் ஒண்ணு. அந்த காமாக்கியா மாதாவுக்கே காமாட்சின்ற நாமம் தான் இருந்தது. அதுதான் காலப்போக்குல மருவி காமாக்கியாவா ஆச்சு அப்படின்றெல்லாம் சொல்றாங்க. அதுக்குன்னு தனி வரலாறெல்லாம் இருக்கு. இதெல்லாம் கேள்விப்பட்டு போனதுனாலயா என்னன்னு தெரியல. உள்ள முதல்ல பீட போய் அதை தொட்டு பார்க்க சொல்லும் போது இதுல என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, அங்க தண்ணி ஊத்து மாதிரி ஊறி வந்துகிட்டே இருக்கு. அதை சுத்தி அந்த தண்ணியை எடுத்து நம்ம குடிக்கலாம். நீங்க கூட கொஞ்ச நேரம் அங்க இருந்து பாத்தீங்கன்னா சுத்தி நான் கண்ணால பார்த்தேன், இவ்வளோ பெரிய எலியெல்லாம் உள்ள நிக்குது, பெரிய பெரிய எலியெல்லாம் உள்ள நிக்குது. ஆனா அந்த தண்ணி அவ்வளோ பியூரா இருக்கு. அவங்க போடுற பூவு எல்லாம் அந்த தண்ணியில விழுது. அதை விலக்கி விட்டு தான் அந்த தண்ணியை எடுக்கிறோம், குடிக்கிறோம். ஒரு அதாவது எவ் தெய்வ சக்தின்றது எவ்வளவு தத்ரூபமா இருக்கு அப்படின்றத அந்த இடத்துல உணர முடியுது. அந்த அந்த தண்ணியை பானம் பண்றது, அதாவது குடிக்கிறது வந்து அவ்வளவு ஒரு சக்தியை கொடுக்குமா. நான் அந்த அங்க உள்ள ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னா, நம்ம முதுகுல அடிப்பாங்க. நம்ம ஊர்ல பூசாரின்னு சொல்ல மாதிரியான அங்க பூஜை பண்றவங்க நம்ம உட்காரு உட்காருங்க, உட்கார்ந்து அதை த அம்பாளை தொடுங்க, தொட்டுட்டு கீழே இருக்கிற தண்ணியை பானம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. அவங்க ஹிந்தியில சொல்றாங்க. நம்ம அள்ளி குடிக்கலாம், நம்ம முதுகுல அடிக்கிறாங்க. அந்த அது அதாவது முதுகுல ஒரு அடி ஒரு அடி, அதுதான் அவங்களுக்கு வந்து அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதமா இருக்கு. இதை எடுத்துட்டு நான் பின்னாடி போய் அப்படியே நின்று பாக்குறேன். ஒரு பத்து நிமிஷம் அங்க நிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். எல்லாருமே வந்து வந்து தொட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. இருட்டா இருக்கும் அந்த இடமே, விளக்கொளி மட்டும்தான். அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னா, திரும்ப நான் அங்கேயே நின்னுட்டு இருக்கிறேன். ஒருத்தர் காமாட்சி காமாட்சின்னு கத்துறாரு. இந்த அது இன்னுமே நெகிழ்ச்சியை கொடுத்தது. ஏன்னா இந்த காமாட்சி தான் எனக்கு வந்து எல்லாமே. இந்த கா காஞ்சி காமாட்சி வந்து எனக்கு எல்லாமே. நான் வந்து எல்லாமே அவளுடைய செயல். இங்க இருக்கக்கூடிய வாராகி கூட என்னுடைய காமாட்சி தான் இங்க வாராகியா இருக்கான்னு நிறைய பதிவுகள்ல சொல்லியிருப்பேன். அப்படி ஒரு இது கேட்டப்போ எனக்கு இதை வந்து விளக்கி சொன்ன மயிலாடுதுறை ராகவன் ஐயாட்ட நான் சொல்றேன் இதை பத்தி. பாத்தீங்களா அம்பாள் உங்ககிட்ட பேசியிருக்கான்னாரு. உண்மைதான். ஏன்னா பாஷை தெரியாது, எதுவும் தெரியாது. அந்த ஊர்ல போய் நின்று பார்த்துட்டு இதுல போகும்போது என்ன ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு இதை பார்க்க முடிஞ்சது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள்.
இப்ப பொதுவா வந்து தமிழகத்துல வந்து வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்ப வடநாடு அப்படிங்கும் பொழுது அங்க வந்து வழிபாட்டு முறைகள் வித்தியாசமா இருக்கும். காமாக்கியால இருக்க வழிபாட்டு முறை அது எப்படி இருந்துச்சு?
அம்பாளுக்கு வந்து எல்லாருமே வந்து சிவப்பு துணி வாங்கிட்டு போய் சாத்துறாங்க. அது நம்மளே நம்ம கையால சாத்தலாம், சாத்த முடியுது. அதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் கொடுத்து தேங்காய் உடைக்கிறதுக்கும் அங்க தனி இடம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அந்த அந்த தீர்த்தம் வருது இல்லையா, அந்த தீர்த்தத்தை நம்ம அங்கேயே ஒரு ஜக்கு மாதிரி விற்கிறாங்க. அதை எடுத்துட்டு போனா நம்ம எடுத்துக்கவும் முடியும். எங்களுக்கு அது தெரியல, முதல்ல உள்ள போயிட்டு திரும்ப வரும்போது தான் தெரிஞ்சது. அந்த தீர்த்தம் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து வர்றது அவ்வளோ விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க உள்ள வழிபாட்டு முறையில என்னைய ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது என்னன்னா, அங்க வந்து ஆடு வெட்டிக்கிட்டே இருக்காங்க. நம்ம கண்ணு முன்னாடி அங்க ரத்த பலி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து வேண்டுதலா நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த தசமகா வித்தியை அதை சுத்தியே தான் இருக்கு. அதாவது தனித்தனி கோவிலா ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்குள்ள நம்ம நடந்து போயே கூட அதை பாத்துடலாம். மலை மேலன்றதுனால மேலேயும் கீழேயுமா அது வித்தியாசமா இருக்கு. இந்த கிடாயை ஏன் வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டப்ப சொன்னாங்க, அங்க இருக்கக்கூடிய சக்தி அப்பேற்பட்ட சக்தியும் அதை பேலன்ஸ் பண்றதுக்கு பலி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம், அங்கங்க அங்கங்க அந்த ஒவ்வொரு தசமகா வித்யா பீடத்திலையும் அந்த கடாயை வெட்டி தலையை வச்சிருப்பாங்க. பூஜை நடந்துகிட்டே இருக்கும். ஒரு சில பேர் பர்சனலா போய் பூஜை பண்றாங்க. இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ரத்த பலி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து பாக்குறதுக்கு ஆனா அவ்வளவு இருக்கு, ஒரு ஸ்மெல்லு கிடையாது, ஒரு ஸ்மெல்லு கிடையாது கிடையாது ஸ்மெல் இருக்கும்.
ஏன்னா தொடர்ந்து வெட்டிட்டே இருக்காங்கும் பொழுது அந்த வாசம் வரும்.
அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்த ஒரு விஷயமா இருந்தது. ஸ்மெல்லே வரல, ஆனா சுத்தி கடாய் வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் குட்டி குட்டி ஆடா நிக்குது. புறாவை கொண்டு போய் வேண்டிட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருந்தது.
காமாக்கியால வந்து நம்ம வழிபடுகின்ற தெய்வமே வந்து பெண்ணினுடைய பிறப்புறுப்பு யோனி தான் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இங்க வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது வந்து பெண்கள் அந்த மூன்று நாட்கள் தீட்டு அப்படின்னா கோவிலுக்குள்ளேயே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தையும் அங்க அந்த பிறப்புறுப்பை தான் வந்து கடவுளாவே வச்சு வழிபடுறாங்க அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா இங்க ரெண்டு வித்தியாசம் வருதுல்ல. இந்த ஒரு கம்பாரிசனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல நம்மள மாதிரியே அம்பாளுக்கு வந்து அங்க மூணு நாள் திருவிழாவா கொண்டாடுறாங்க. வருஷத்துல மூணு நாள் அதை திருவிழாவா கொண்டாடுறாங்க. அது வந்து ஆடி மாசத்துல நடக்குது இந்த திருவிழா. அந்த மூணு நாள் கோவில் உள்ள கர்ப்பகிரகத்தை த மூடி இருப்பாங்க. மூடிட்டு மேல வந்து அந்த இது மேல வெள்ளை துணி போர்த்திருப்பாங்களாம். அந்த நேரத்துல சுத்தி அந்த ஊரை சுத்தி பிரம்மபுத்திரா ஆறு ஓடுது. அந்த ஆறே செந்நிறத்துல ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி காமாக்கியா போகும்போது எப்போதுமே நம்ம வந்து ஒரு பெண்ணோட அந்த பீரியட்ஸை வந்து நம்ம வந்து அதை வந்து ஒரு அசுத்தமா நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? ஆனா அங்க அது பிரசாதமா கொடுக்கப்படுது. அங்க அந்த மேல அம்பாளுக்கு போத்தி இருக்கக்கூடிய அந்த வெள்ளை துணியை சிவப்பா மாறி இருக்குது. அதை கட் பண்ணி எல்லாரும் கொடுக்குறாங்க. அந்த துணியை எல்லாரும் தன்னுடைய கழுத்துல மாங்கல்யத்துல போட்டுக்கிறதா இருக்கட்டும், ஆண்களா இருந்தாலும் ஒரு தாயத்துல அதை உள்ள வச்சு ஒரு லாக்கெட் மாதிரி பண்ணி அதை உள்ள வச்சு அந்த துணியை அம்பாள் மேல போட்டிருந்த அந்த மூணு நாள் போட்டிருந்த அந்த துணியை சின்ன பிட்டு கிடைச்சா போதும்னு அதெல்லாம் பிரசாதமா வாங்கிட்டு வந்து எப்போதுமே கழுத்துல வச்சு சுமக்கிறாங்க. ஸோ பிறப்போட ரகசியம் என்ன அப்படின்னா என்னைய கேட்டா எதுவுமே தீட்டு இல்லை. அம்பாள் இந்த கடவுள் படைச்ச உலகத்துல எதுவுமே தீட்டு இல்லை அப்படிங்கிறத அம்பாளே நமக்கு உணர்த்துறா அப்படின்னு தான் நான் உணர்றேன். அந்த நேரங்கள்லையுமே உள்ள பூஜை நடக்குமா? இந்த மூணு நாள் மக்களுக்கு தான் வந்து தரிசனம் கிடையாது, ஆனா உள்ள பூஜை நடந்துகிட்டே இருக்குன்றாங்க. அது ஒரு வித்தியாசமான உலகமா இருக்கு. நிறைய வந்து தந்திர வழிபாடுன்றாங்க. இந்த தந்திர வழிபாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கொடுக்கிற அத்தனையும் இறைவனுக்கு, இறைவன் பேரால கொடுக்கக்கூடிய அத்தனையுமே புனிதப்படுது அப்படிங்கிறாங்க. அதனாலதான் அந்த கிடா வெட்டுறதை கூட கொடுக்குறாங்க.
இறைவன் பெயரால் கொடுக்கப்படுது.
அதோட அந்த ஜென்மம் முடிஞ்சு அது இறைவன் அடிய ச முக்தி கொடுக்கிற மாதிரி
பொதுவா உயிர் பலி அப்படிங்கிற ஒரு விஷயம் தவறு அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அப்ப நீங்க சொல்ற இந்த விஷயம் இந்த இடத்துல சரியா பொருந்துது.
சரியா போகுது. இன்னொன்னு, அந்த உயிர் பலி கொடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த முகத்தை பார்த்தோம்னா அதுல எந்த அதிர்ச்சியும் இல்லை. இப்போ ஒரு ஒரு உயிரை கொன்னுதான் வெட்டி தான் வச்சிருக்காங்க. ஆனா அந்த முகத்தை பார்த்தா அவ்வளவு சாந்தமா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு மாய உலகத்துக்குள்ள போயிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலு. இன்னொன்னு, நீங்க உங்களுடைய பிறப்பு ரகசியம் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதுக்காகவும் போறாங்க. தன்னுடைய குடும்பம், இன்னொன்னு ரத்த சம்பந்தம் உள்ள பிள்ளைகளோட, நம்ம பெத்த பிள்ளைங்களோட போகணுமாங்க. ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், கூட பிறந்தவங்க, இவங்களோட போகும்போது அது இன்னுமே நல்லா இருக்கும்ன்றாங்க.
இப்ப நீங்க வந்து குடும்பத்தோட போகணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்க காமாக்கியா போறதுக்கு முன்னாடி, காமாக்கியா போறதுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி கிமு கிபி மாதிரி உங்களோட வாழ்க்கையுமே நிச்சயமா பிரிக்கலாம். நாங்க இந்த நேர்காணலுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும் பொழுது கூட உங்க முகத்துல அவ்வளோ ஒரு அந்த தேஜஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. இது எனக்கு காமாக்கியால இருந்து கிடைத்த ஆற்றல் அப்படிங்கறத சொன்னீங்க. போறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, அங்க போயிட்டு அதுவும் குடும்பத்தோடு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு வாழ்க்கையில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும்ல, அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
உண்மைதான். எல் சக்தி வந்து இன்னும் ஜாஸ்தியா இருக்குன்னு நான் உணர்றேன். எனக்குள்ள அந்த முன்னாடி எல்லாம் நடக்க போறது, ஃபோன் பண்ண போ, இப்போ யார் பேச போறாங்க, எங்கேயோ இருப்பாங்க, ஒரு கால் வரப்போறது கூட எனக்கு முன்னாடியே அது சொல்லும். இந்நேரம் அவங்க ஒருத்தவங்க ஆழமா நினைக்கிறாங்கன்னா அவங்களுடைய எண்ண அலைகள் எனக்குமே வரும். இந்த இது இன்னும் ஜாஸ்தியா இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். இன்னொன்று எனர்ஜி எப்படி இருக்குன்னா, இன்னும் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. நான் இந்த இந்த பிறப்பெடுத்ததற்கான நோக்கமும் காரணமும் அதை நோக்கி நான் பயணப்படணும், அந்த வேலைகளை வேக வேகமா நான் நடத்தணும், அது அதுக்கான இதை பண்ணணும். இது மட்டும் இல்லாம நம்ம உணர்ந்ததை நிறைய பேருக்கு கொடுக்கணும். என்னோட ரகசியம், என்னுடைய பிறப்பு நோக்கம் என்ன அப்படின்னா, நான் உணர்ந்ததை இந்த உலகத்துக்கு நான் சொல்லியே ஆகணும். அது சொல்லாம இருந்தா அது நான் பண்ற பாவம், தப்பு. இதுதான் வந்து என்னோட பிறப்பின் நோக்கம். இதை வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இது இதை கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மள மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஒரு வார்த்தை போய் கனெக்ட் ஆகுது. இப்போ சமீபமாக நான் வந்து பெரிய பாதிப்பாக இருந்தது ரோபோ சங்கர் அவங்க மனைவியோ அவங்களுடைய அந்த நடனம், அந்த நிகழ்வுக்கு போயிருக்கேன். அவங்க எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. ஆனால் எனக்கு வந்து பிரியங்காவை போய் பார்க்கக்கூடிய தைரியம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் வரலை. அது என்னவோ மனசு ரொம்ப இதுவாக இருக்குது. அந்த நிகழ்வில் உட்காந்துட்டு இருக்கேன். அதுக்கு பேசுறதுக்கு அம்பாளை பற்றி, வாராகியை பற்றி பேச சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அம்பாள் பற்றின பாயிண்ட்ஸ் கூட நம்ம பேசணும், நம்ம எப்போதுமே நம்ம உணர்றதையே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாயிண்ட்ஸ் எல்லாம் கூட இந்த வாட்டி எடுத்து இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் போயிருக்கேன். ஆனால் அங்கே போய் ஃபர்ஸ்ட் ரோவில் உட்காந்து திடீர்னு இன்ஸ்டாவை பார்க்குறேன், அவங்க ஆடிட்டு இருக்காங்க.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.